வாங்க மேகலாம்மா, வணக்கம், காலை வணக்கம். ஹாய் வேணி சிஸ்டர், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? தம்பி என்ன பண்ணுறாங்க? வேலைக்கு போயிட்டாங்களா? சாப்பிடல, இனிமேதாம்மா சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிடல, அப்படியே கொஞ்சம் வீடியோ இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கோம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ்டர். சொல்கிறேம்மா, கண்டிப்பாக சொல்கிறேன். அதே நேம் தானே இருக்குது, கண்டிப்பாக வருவாங்கம்மா. இந்த தம்பி வருவாங்களே, live வருவாங்களே, காணுமே அப்படின்ட்டு வருவாங்கம்மா, கவலைப்படாதீங்க. தேனியில் எந்த ஊரா? யார் தேனி? சுரேந்தர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? எனக்கு தூத்துக்குடி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இனிமே தாம்மா சாப்பிடணும். நீங்கள் காலையில் என்ன சாப்பாடு? தம்பி ஒர்க்குக்கு போயாச்சா? சுரேந்தர், நீங்கள் ஏற்கனவே live க்கு வந்திருக்கீங்களே, மதுரைன்னு சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா?
என்ன கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ ஒரு கெட்ட நேரம் அவ்வளோதான். கொஞ்சம் சப்ஸ்கிரைபரு திரும்ப சம்பாரிச்சிக்கலாமா, கவலைப்படாதீங்க. ஹாய் அக்கா, வாங்க கலை. நேற்று நைட் live க்கு வரல, நாங்கள் எல்லோரும் தேடினோம். பவி தூங்கிருப்பா அப்படி சொன்னா. கலை என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? காலை வணக்கம்மா. போயிட்டாங்க, மனசே இல்லாமல் வேலைக்கு போகிறான். என்ன செய்யம்மா, கொஞ்சம் அப்படி தான் கஷ்டமாக இருக்கும். என்ன செய்ய, தெரியாமல் பண்ணிட்டாங்க தம்பி. திருப்பி இந்த சேனல் ரீச் ஆயிருமா? கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகும்மா, கவலைப்படாதீங்க. ஆமாக்கா தூங்கிட்டேன். ஆமாம், நான் live போடும்போதே பதினோரு மணி ஆயிடுச்சுல. நான் லைக் போட்டு விட்டேன். இரண்டாவது லைக். நன்றி நன்றிம்மா. ஐம்பது பேர் வந்தால் தான் live போட முடியும். ஆமாம், ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் live போட முடியும். நாற்பத்தி ரெண்டு நான் நேற்று சப்ஸ்கிரைப் பண்ணும்போதே நாற்பத்தி ரெண்டு பேர் வந்துட்டாங்கம்மா. வந்துடுவாங்க வந்துடுவாங்க, இன்னும் ரெண்டு நாளில் வந்துடுவாங்க. அக்கா நான் ஒன்று கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக கோச்சிக்க மாட்டேன், சொல்லுமா. கலை லைக் பண்ணுங்கப்பா. இருக்கிறதே எட்டு பேர் தான். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் உனக்கு live க்கு வர முடியல, நேற்று கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. என் live க்கு வரலன்னு நான் தப்பாக நினைக்க மாட்டேம்மா. ஏன்னா நான் வந்து உங்களை மாதிரி டைம் ஃபிக்ஸ் பண்ணி போட மாட்டேன். நைட்டு ஒம்பது மணினா ஒம்பது மணி அப்படின்னு டெய்லி போட மாட்டேன். அதுவும் இல்லாமல் எப்போ நான் ஃப்ரீயாக இருக்கணும் அப்போ தான் போடுவேன். அப்போ நம்ம எதிர்பார்க்குறவங்களாம் வரணும்னு நினைக்க முடியாதுல்லம்மா. நேற்றெல்லாம் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் போச்சு. இனி எல்லாம் வந்துடும், வேலை இதுக்கு வந்துடுவேன். ஓகே ஓகேம்மா. நீ அந்த live வந்தீங்கல்ல, நான் அன்னைக்கு வரல. <laughs> வரலையா கலை? சரிம்மா. அந்த அக்கா ரொம்ப நல்லவங்க அக்கா, அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக. அது வேறு ஒன்றும் இல்லை, live ல வந்தவங்க பேசுனது தப்பு, அவ்வளோதான்ப்பா. அவங்க என்ன பண்ணுவாங்க இவங்க பேசுனதுக்கு? எனக்கும் அன்னைக்கு ரொம்ப கோவம், என்ன பண்ணுறது.
சதீஷ் அண்ணா நல்ல டைப், ஆனால் அன்னைக்கு ஏன் அப்படி சொன்னான்னு தெரியல. அப்படியா, ஓகேம்மா. அவன் எதிர்பாராமல் சொல்லியிருப்பானோ எனக்கு தோணுது. அதான் அன்னைக்கு வந்து சொன்னாங்க எல்லாருமே live ல. நான் அவன் அன்னைக்கு ஏதோ ஒரு மாதிரி தான் பேசினான், அவன் அவனாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு தெரியாதுல்ல, நான் பவி இருக்கா அந்த live ல, தினேஷ் தம்பி இருக்காங்க அப்படின்ட்டு தான் வந்தேன். கலைச்செல்வி வணக்கம் அப்படிங்கிறாங்க மேகலாம்மா. அதனால் அந்த அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேம்மா ஓகேம்மா. நீங்களும் ரொம்ப நல்லவங்கன்னு பவி சொல்லியிருக்காளா? அப்படிலாம் இல்லை, நல்லவங்க தான். என்ன பண்ணுறது, எல்லாரும் நல்லவங்க தான். சூழ்நிலைகள் அப்படி மாற்றிடுது, என்ன பண்ண, கோபம் வருது. ஹாய் மேகலா அப்படிங்கிறாங்க. மேகலா அம்மா, மேகலா அம்மாவுக்கு கல்யாண வயசில் பையன் இருக்கான். ஓகேவா கலைமா? அவங்க மேகலா அம்மா பையன் வந்து சேனல் வச்சுருந்தாங்க கலைமா. அவங்க சேனலை எதிர்பாராத விதமாக புது ஃபோன் வாங்கியிருக்காங்க. புது ஃபோன் வாங்கின உடனே அந்த சேனலை இந்த ஃபோனுக்கு மாற்றிட்டு அந்த பழைய ஃபோனில் உள்ள சேனலை அழிச்சிருக்காங்க. சேனல் டிலைட் ஆயிடுச்சுமா. பாவம் தம்பியும் அம்மாவும் ரொம்ப கஷ்டம், மனசளவில் ரொம்ப வேதனைப்படுறாங்க. இப்போ திருப்பி அதே நேமில் வச்சுருக்காங்க சேனல். நான் போய் சப்போர்ட் பண்ணேன். ஹாய் கலை அப்படிங்கிறாங்க பாலமுருகன். ஓகே பாய், அப்புறமா வரேன். ஓகேம்மா ஓகேம்மா, கவலைப்படாதீங்க. ஹாய் பாலமுருகன் அப்படிங்கிறாங்க கலை. சாரிக்கா. ஓகேம்மா, நீ எதுக்குமா சாரி கேட்குற? ஹார்ட்டு பறக்க விட்டாச்சு. தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா, உங்கள் அன்பை கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றிம்மா. யாரோ போல தான் வர்றோம், பேசி நட்பாகிறோம். ஓகேவா? நீண்ட நாள் தொடரணும்னு ஆசைப்பட்றேன். அது ஒன்றும் பண்ண முடியாதா அக்கா? பண்ணணும்னா ஸ்டெப் எடுத்தால் பண்ணலாம். அது யாரையாவது விவரம் தெரிஞ்சவங்கள பார்க்கணும். நானும் புது ஃபோன் வாங்கும்போது எனக்கு வந்து இந்த விவரம்லாம் தெரியாது. அதனால் எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, சேனல் போயிருமோ இந்த செல்லுலேருந்து அந்த செல்லுக்கு மாற்றினா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் கடையிலேயே ஃபோன் எடுக்கிற கடையிலேயே போயிட்டு எனக்கு இந்த இதில் இருக்கிறது சேனல் அதில் வரணும், அப்போ தான் நான் ஃபோன் வாங்குவேன் அப்படின்னு சொன்னேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, இமெயில் ஐடி தான், அந்த இமெயில் ஐடி இதில் போட்டால் வந்துட போகுது அப்படின்னாங்க.
கடைசியில் இந்த ஃபோன்லேயும் வந்துருச்சு. ஆனால் நான் அந்த ஃபோனில் டிலைட் பண்ணவே இல்லை. எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, ஒரு வேளை டிலைட் பண்ணால் சேனல் போயிருமோன்ட்டு. கொஞ்ச நாள் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த பழைய செல்லில் இருக்கிற சேனல் ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு இந்த ஃபோனுக்கு வந்த உடனே. நாம் அவசரப்பட்டு டிலைட் பண்ணக்கூடாது. டிலைட் பண்ணுறதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். வேறு ஏதாவது செட்டிங்ஸ் மாறி போயிட்டா கூட நம்ம ஐடியை தேடி எடுத்துடலாம். இதுவுமே பண்ண முடியும். அது இந்த டெக் சேனல் மாதிரி நல்லா விவரமாக பேசுகிறாங்க தெரியுமா, அந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட போனால் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் காசு கேட்பாங்க. காசு இப்போது நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா நம்ம இறங்கி பண்ணலாம். இது ரொம்ப கம்மி தான், இரநூத்தம்பது சப்ஸ்கிரைபர் தான். சாப்பிட்டேன் பாலமுருகன் அண்ணா அப்படிங்கிறாங்க கலை. தங்கச்சி கலை அப்படிங்கிறாங்க பாலமுருகன் பிரதர். லிங்க் சொல்லுங்கள் அக்கா, நான் சப்போர்ட் பண்ணுறேன். நெல்லை அபிஷியல், நெல்லை மோகன் அபிஷியல் அப்படின்னு வரும்மா. தம்பிக்கு திருநெல்வேலி, இப்போ இருக்கிறது கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்க அம்மா மட்டும்தான், தம்பி ஒரே பையன். நம்மள மாதிரி தான் கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். அக்கா ஃபேஸ் காட்டுங்க. திமிரு பொண்ணு இன்னைக்கு கண்டிப்பாக ஃபேஸ் காட்டுவேன். பத்து நாள் ஆச்சுமா, உடம்பு சரியில்லை. இன்னைக்கு தான் நல்லா இருக்குமா. கண்டிப்பாக இன்னைக்கு ஃபேஸ் காட்டி live போடலாம். வீடியோ இல்லை ஷார்ட்ஸுக்கு, Shorts அப்லோட் பண்ண முடியல. நீ எப்படி இருக்க செல்வி, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியம்மா? ஹாய் திமிரு பொண்ணு அப்படிங்கிறாங்க பாலமுருகன். என்ன காலையிலேவா? தம்பி என்ன பண்ண தம்பி, வேலைக்கு போகல. வேலைக்கு போயாச்சுன்னா டெய்லி ஒரு live கூட போட முடியாது தம்பி. காலையில் எட்டரைக்கு போயிட்டு நைட்டு ஒம்போதரைக்கு வருவேன். என்னால் ரொம்ப டயர்டாக இருக்கும், லைவே போட முடியாது. சரி இருக்கிற வரைக்கும் போட்டு வைப்போம். நீங்கள் எங்கே இருக்கீங்க மாரிச்செல்வன் தம்பி? வேலைக்கு போயாச்சா? ஓகே அக்கா, ஓகே கலை. கலை சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு காலையில்? கிளம்பிட்டு இருக்கேன். கிளம்பிட்டு இருக்கீங்களா? ஓ அக்கா, உங்கள் லைஃப்பில் திருநெல்வேலிக்காரங்களாம் அதிகம் இருக்காங்களா?
கலை அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம live ல வந்து நமக்கு சொந்தமானவங்க தான் அதிகம். அன்பு தான், வேற ஒன்றுமே இல்லை. திருநெல்வேலி பக்கத்து ஊர் தானே, அதனால் ஒரு எப்படி சொல்கிறது, அதனால் நம்ம தம்பி நம்ம தங்கச்சி நம்ம பக்கத்து ஊர் எதுனா ஒன்றா நமக்கு வருவாங்க. அப்படியே பழகி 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 ரொம்ப க்ளோஸ் ஆயாச்சு. ஏன் எல்லாருக்கும் ப்ளூ கலரில் நம்பர்ஸ் வருது ஏன் தம்பி? அது புதுசாக வந்திருக்குது தம்பி. கிரீடம் ஒரு மூணு பேருக்கு காமிக்கும். இப்போ பாருங்கள், கலைக்கு ஃபஸ்ட்டு கிரீடம், உங்களுக்கும் ஃபஸ்ட்டு கிரீடம் காட்டுது. பாலமுருகன் பிரதருக்கு தேர்டு காட்டுது. மூணு பேருக்கு வரும்ப்பா. நவீன் ஹாய் தம்பி, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? என்னோட கிரீடம் இங்கே வா. கிரீடமா? கிரீடம் நான் கொடுக்கறது இல்லைப்பா, அதுவே தான்ப்பா மாறும். நான் இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாதுப்பா. இட்லி சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே பாய், ஆஃபீஸ் கிளம்புறேன். ஓகே தம்பி, மாரிச்செல்வம் தம்பி பாய். அந்த பிள்ளை பிரவீனா நேற்று வந்துச்சு. லைக் பண்ணுங்கப்பா, எட்டு பேர் தான் இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு அக்கா, எனக்கு அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துருச்சு. ஓஹோ அக்கா, உங்கள் லைஃப்பில் திருநெல்வேலிக்காரங்கெல்லாம் அதிகமாக இருக்காங்களா அப்படி தானே கேட்டேன் கலை? ரசம் வெண்டைக்காய் பொரியலா? சூப்பர்மா சூப்பர்.
தினேஷ் தம்பி நேற்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி, அதனால் இன்றைக்கி ரெஸ்ட்டில் இருப்பாங்க. நாளைக்கு தான் டே ஷிஃப்ட் வருவாங்க. வீட்டுக்கு போயாச்சுன்னா அவங்களுக்கு டவர் கிடைக்காது. கலை, உன் கூட பிறந்தது நீயும் பவி மட்டும்தானா? உனக்கு பசங்க இருக்காங்களா? இல்லை நியூ மேரிடா? ஹாய் தாயின் கருவறை மணிகண்டன் தம்பி எங்கே போன? ஆளையே பார்க்க முடியல. அக்கா உங்களுக்கு திருநெல்வேலியா? எனக்கு தூத்துக்குடி. எனக்கு தூத்துக்குடிப்பா. இங்கே நல்ல மழை. அங்கே நான் எந்த ஊரில்? என்ன யாரையுமே காணோம், தூங்கிட்டு இருப்பாங்களோ?
ஆமா, நீ மட்டும் தான் தனியா. எதுக்கு நான் எட்டு பத்து பேக் வந்து நான் அப்படி ஓடிட்டு வந்து பார்த்தேன். வரிசைக்கு அங்கிருந்து பேக் பண்ணோன்னா அப்படி வந்து முட்டிட்டேன். நிஜமா வாசிக்கா வாசிக்கா வாசிக்கா.
ஏட்டி கதவுல முட்டிடாத டி, கதவுல முட்டிடாத கேட்டா, கதவுல முட்டிடாத.
யார் அது ஹாட் அமுக்கி விளையாடுறது? எங்கள் மைனியா? அருள் தம்பி இருக்கியா? பிரகாஷ்? சரி ஓகே, யாரையும் காணோம். கொஞ்சம் நேரம் கழிச்சு போடுவோமா live? எல்லோரும் வேலையை முடிச்சுட்டு வரட்டும். நேற்று தான் வம்பா போகுது.
உங்கள் live கேட்டேன். என்னம்மா கேட்ட? எனக்கு திருநெல்வேலியான்னு கேட்டேன். இல்லை, எனக்கு தூத்துக்குடி. என்ன கேட்ட கலை? டைப் பண்ண ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது? ம், எனக்கு தூத்துக்குடிமா. செல்லு ஹேங் ஆகுதா? எனக்கு ப்ராப்ளமா இல்லை உன் செல்லு ப்ராப்ளமா? எனக்கு தான் ஒரு வேளை டவர் இல்லையோ? ஜிகேன்னு ஒரு தம்பி வருவாங்க, ஆளையே காணோம். என்னோட உன்னோட செல்லா? என்னாச்சு, ரொம்ப நாள் ஆச்சா? அவன் கொஞ்சம் பிஸியாக இருக்கான். ஓ அப்படியா? ஏழு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கப்பா. இல்லைன்னா சாமி கனவுல வந்து கண்ணை குத்திரும். சொன்ன உடனே போயிட்டாங்க போல. சூப்பரு. அக்கா நான் லைக் பண்ணிட்டேன். Thank you கலம்மா. தேங்க்யூம்மா. உன் கூட பிறந்தது எத்தனை பேர் கலை? நீ, பவி, அப்புறம் பவி வந்து ஒரு பையனோ பொண்ணோ சொன்னான், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறாங்க அப்படின்னு சொன்னான். உனக்கு பசங்க இருக்காங்களா? நீ தான் அக்காவா?
என்னாச்சு, யாரையும் காணோம்? சரி ஓகே கலைமா, வெயிட் பண்ணு. லைவை கட் பண்ணிவிட்டு திரும்ப போட்டு பார்க்குறேன். வெங்கட் மூன்றாம்பிறை, உங்கள் பேர் என்ன? என் பேர் செல்வி.
முட்டி எரிய விட மாட்டேங்குது.
வெங்கட், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
இப்போ ஒன்றிய நான் பணம் சோறு வாங்கி ரெண்டு இன்னும் ஒரு அரை மணி நேரம் போடு.
சரி ஓகே, அப்படியே வெயிட் பண்ணுங்க. இந்த லைவை கட் பண்ணிவிட்டு அடுத்தால போடுறேன். வியூஸே வரலப்பா. இருங்க வரேன், வெயிட் பண்ணுங்கள்.